அதான் நான் சொல்கிறேனே, எனக்கு ஆசை கனவுங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன் உனக்கு என்னாச்சு?
இல்லை, ஒரு மாதிரி பண்ணுது, அதான் என்னன்னு தெரில.
இவன் உடம்புக்கு வந்து எது எதெல்லாம் நல்ல விஷயம் சொல்கிறனோ காது கொடுத்து கேட்கவே மாட்டான் அப்படிங்க.
ஒரு மாதிரி தலைக்குள்ள விண்ணு விண்ணுங்குது.
என்னடா ஆச்சு? எனக்கு பயமா இருக்குடா. எதுக்குடா இப்படி பண்ணிட்டு இருக்க? என்னடா இவ்வளோ ரத்தம் வருது? பயமா இருக்குடா ஜெகன், என்னடா ஆச்சு? டேய், என்னடா இவ்வளோ ரத்தம் வருது?
Hi hello friends, welcome back to our channel Udumalai couples. So நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணி ஆல் ஆப்ஷன் வந்து எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் ரெகுலராக போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஆரம்பத்திலேயே தடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ப்ராங்க் வீடியோ தான் வந்து பண்ண போகிறோம். ஸோ இந்துவை வந்து ப்ராங்க் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. இது எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன் அப்படின்னா அவன் முன்னாடி நம்ம இந்த மாதிரிலாம் ஆக்ட் பண்ணணும் அப்படின்னா எனக்கு வந்து சிரிப்பு வந்துடும். அதை எப்படி நான் கண்ட்ரோல் பண்ணிட்டு பண்ண போகிறேன், இது எந்த அளவுக்கு அவன் நம்புவா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ இருந்தாலும் இந்த வீடியோ வந்து நம்ம பெட்டராக பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம இன்னைக்கு இந்த ப்ராங்க்ல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா ஒரு பிளட் ப்ராங்க் அதுதான் வந்து நம்ம பண்ண போகிறோம். இந்து வந்து இங்கே பக்கத்தில் கடைக்கு போயிருக்கா அப்படின்னு நான் அந்த ஃப்ரண்ட் கேமரா முன்னாடி வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ கொஞ்ச நேரத்தில் அந்த பக்கி வந்து வந்துடும். அது முன்னாடி எப்படி நான் ஆக்ட் பண்ண போகிறேன், என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சாலே ஒரே இதாக இருக்குது. ஸோ வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் உங்களுக்காக காத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். அந்த அளவுக்கு நான் பெஸ்ட்டாக கொடுப்பேன் அப்படின்னு என் மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. பட் இருந்தாலும் ஓவர் கான்ஃபிடென்ட் உடம்புக்கு ஆகாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இந்து வந்து சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவாங்க நம்ம ப்ராங்க் பண்ணுறோம் அப்படின்னு. ஆள் பார்க்க தான் வந்து இத்துணுன்னு இருப்பா, ஆனால் வந்து இந்த மாதிரி விஷயத்தையெல்லாம் சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவா. எந்த அளவுக்கு நான் வந்து அதை கரெக்டாக பண்ண போகிறேங்கிறது தெரியல. ஸோ நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம இந்த பிளட் ப்ராங்க் பண்ணுறதுக்கு என்ன வேணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த கேசரி பவுடர் வேணும். இடையில ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி கேசரி செய்யணும்னு சொல்லிட்டு அந்த பவுடர் வந்து வாங்கிட்டு வந்து வர சொன்னா அப்படி பார்த்தீங்களா இப்போவே எனக்கு வளர ஆரம்பிச்சிருச்சு. வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன் அப்படின்னு அதை வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். போய் பார்ப்போம் இருக்கா இல்லை எங்கே வச்சிருக்கான்னு எனக்கு தெரியல. கிச்சனுக்குள்ளே போய் பார்ப்போம், முன்னாடி தான் இருக்கும். அதை வச்சு தான் நம்ம வந்து அந்த ஒரு ரெடிமேட் பிளட் வந்து செய்ய போகிறோம். அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்துகிட்ட வந்து நான் ஒரு சும்மா ஒரு சேலஞ்ச் வீடியோ மாதிரி நம்ம எடுக்கலாம், ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவள் வர்றக்குள்ளே நம்ம எல்லாம் செட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா வந்தவொடனே அந்த சேலஞ்ச் வீடியோ உட்கார வச்சு பண்ணிட்டு நம்ம அதில் வந்து பிளட் வாமிட் எடுக்கிற மாதிரி பண்ணுவோம். இந்துவோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம இதில் பார்க்கலாம். கண்டுபிடிக்காமல் இருக்கணும் கடவுளே. சரி வாங்க நம்ம போயிட்டு அந்த பிளட்டுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணலாம். கேமரா வேறு நேராக வச்சுக்குவோம். இந்த ஸ்டாண்டில் வேறு ஆடிக்கிட்டே இருக்கும். இது கொஞ்சம் லூஸு, கரெக்டாக இருக்குது. Okay done. இந்த கேசரி பவுடர் இங்கே தான் எங்கேயாவது இருக்கும். எதில் வச்சுருக்கான்னு வேறு தெரியல. இதில் மண்டவெல்லாம் இருக்குது.
இதெல்லாம் தொலாவி கண்டுபிடிக்கிறதே வேறு கஷ்டம். நம்ம எப்போது தான் நீங்கள் இதில் வர்றோம். இதோ ரெண்டு கலருமே இருக்குது. ஆனால் இதில் எதை கலக்குனா எந்த கலர் வரும்னு தெரில. ஃபஸ்ட்டு இதையும் கலக்கி பார்ப்போம், இதையும் கலக்கி பார்ப்போம். எதில் நல்லா வருதோ அதை வந்து நம்ம பிளட்டாக வச்சுக்கலாம். இருங்க, நான் அதை கலக்கும் போது உங்களுக்கு எடுக்கிறேன். அப்புறம் நம்ம டைரெக்ஷன் திருப்பணும், அதுக்கான குண்டா எடுக்கணும். ஒரே நிமிஷம் மக்களை, நான் வந்து இப்போ இந்த எல்லோ கலரை வச்சு ட்ரை பண்ணேன். ஆனால் அது வந்து மஞ்சள் தண்ணி மாதிரி போயிடுச்சு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எதுக்கும் இந்த ரெட் கலர் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணால் ஏதோ பாருங்கள், அச்சஸில் அப்படியே நம்மளுக்கு பிளட்டு மாதிரியே வந்துருச்சு. கொஞ்சம் திக்காகவும் வந்துருச்சு. ஏன்னா நான் தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றினேன். நம்ம இன்னும் கொஞ்சம் கூட பவுடர் போட்டு இது பண்ணிக்கலாம். அப்படியே ஒரிஜினல் பிளட் மாதிரியே இருக்குங்க பார்க்குறக்கு. இது அந்த பக்கி நம்பணும், ஏன்னா சீக்கிரம் கண்டுபிடிச்சிடும். அதுக்கிட்ட ஏமாற்றவும் முடியாது. இங்கே பாருங்கள், அப்படியே அச்சஸில் அப்படியே பிளட்டு மாதிரியே இருக்கா. எனக்கு என்னென்னு பண்ணுறதுன்னு தெரியல. ஆக்சுவலாக கேமரா வைக்கிற இது பண்ணுறதுக்கும் இடம் இல்லை. அதனால் அப்படியே எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏதாவது மிஸ்டேக்காக இருந்தாலும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ இதை வச்சு தான் நம்ம வந்து இந்து ப்ராங்க் பண்ண போகிறோம். அதுக்குள்ளே இதை வந்து இன்னொரு டப்பாவில் ஊற்றி நம்ம தனியாக வேறு எடுத்து வைக்கணும். ஏன்னா இதை அப்படியே கொண்டு போய் வைக்க முடியாது இல்லையா? அதுக்கு ஒரு டப்பாவை தொலாவுவோம். ஸோ கைஸ், நம்ம வந்து அந்த டப்பா வந்து மாற்றி ஊற்றி வைக்கலாம் அப்படின்னு தேடிட்டு இருந்தோம். பட் ஆனால் அந்த டப்பா வந்து நம்மளுக்கு கிடைக்கல. அதனால் அதை வந்து அப்படியே வச்சுக்கலாம். நான் உங்களுக்கு பின்னாடி ரிவர்ஸ் கேமரா ஆன் பண்ணுறேன். இந்து வந்து அங்கேருந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்கா. ஒரே நிமிஷம் இருங்க. ஏன் என்னாச்சு, வெறும்பா கூட வர
பக்கா இல்லை,
இல்லையா அவங்க? நான் தான் சொன்னேன் சாயங்காலம் ஒரு 4 மணிக்கு மேலே போய்க்கலாம் அப்படின்னு.
கடுப்பாகுது. நீ எதுக்கு
நீ தான் வெயிலில் நானே போயிட்டு வரேன் அப்படின்னு நடந்து போனேன்.
நீ இப்போ எதுக்கு கேமரா எடுத்து வச்சுட்டு நின்றுட்டு இருக்கிற?
அட இல்லை, நான் தான் அந்த சேலஞ்ச் வீடியோ ஒன்று இன்ட்ரோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல.
என்ன சேனல் வீடியோ?
சரி, நீ வர்றக்குள்ளே நான் அந்த அதுக்குள்ளே அதுக்கான இன்ட்ரோ இதெல்லாம் எடுத்து வச்சிடலாம்.
வெயில மண்டை காய்ச்சி வந்திருக்கிற, பேசாம போயிடம்மா.
சரி, நீ வரக்குள்ளே நான் அந்த இன்ட்ரோ வீடியோ எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாம் லைட்லாம் செட் பண்ணி வைக்கலாம். நீ வந்தவொடனே அப்படியே வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சேன்.
சாலாத தலைக்கு எடுத்துட்டு போயிருக்கலாமா? ஐயோ சரியான வெயில், அளவு கடந்த வெயிலா இருக்குது கருமம்.
நான் அப்பவுமே சொன்னேன் ஒரு 4 மணிக்கு மேலே போகலான்னு.
ஆனா இவனுக்கு தாடா கொடுத்து வச்ச வாழ்க்கடா. ஆ ஏன் தங்கம், என் ஜாமிக்கு தான் கொடுத்து வச்ச வாழ்க்கை என்று ராஜகுமாரனுக்கும். அம்மா குட்டிடி பட்டு குட்டிடி.
அவர் துறை ஏசி ரூமை விட்டு வெளியே வர்றதே இல்லை. ஏசி போட்டால் உள்ளவே அப்படியே படுத்துக்கிறான்.
ஏய் என்ன தலைவர் வெளியில் போய் படுக்க மாட்டீங்களா? ஆ ஏங்க என்ன நீ நினைச்சிட்டு இருக்கிற மனசுக்குள்ள? ஆ போறதும் வர்றதும் அப்படியே பெரிய பருப்பு அப்படியே கதவை திறந்துட்டு அவன் பாட்டுக்கு வர்றதாக்கு. வெளியில எல்லாம் போய் படுக்கிற மாட்டீங்களோ தலைவரே? ம் உம்ம குட்டிடி பட்டு குட்டி. ஸ்கூபிக்கு வேற நீ குளிக்க வைக்கணும் டாடி.
சரி, குளிக்கலாமாடா ஸ்கூபா?
நீங்க குளிக்க வச்சிருங்க சரியா?
சரி, ஓகே.
நீ கேமரா முன்னாடி சரின்னு சொல்லி போட்டு கேமரா ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் அந்த வேலையை என்னையவே தான் பார்க்க சொல்லுவேன்.
சரி, நம்ம அந்த வீடியோ முடிச்சுட்டு
மரியாதையை நீ கிளம்பிடுவேன்.
இல்லை நான் செஞ்சிட்றேன். சரி, நம்ம இப்போ அந்த சேலஞ்ச் வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, 10 second challenge நான் உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அகைன்.
என்ன challenge video?
நீ வெயிலில் போயிட்டு வந்ததுனால உனக்கு மூளை குழம்பிருச்சுன்னு நினைக்கிறேன். மறுபடியும் நான் சொல்லித்தரேன்.
ம்
லைட் எதுக்கும் போட்டு பார்ப்போம்.
லைட் இருக்கு, லைட் இருக்கு.
ம், ஸோ ஸ்டாண்டில் வச்சுக்கலாம், எதுக்கும் போட்டுக்கலாம். சரியா?
அப்பா என்ன வேகு வேகுதுடா. இல்லை நம்ம வீட்டை சுற்றி தென்னை மரம் நிறைய இருக்குங்க.
ம்,
ஆனால் காற்று ஒரு துளி காற்று அடிக்க மாட்டேங்குது.
உனக்கு இதுக்கே எப்படிங்கிற? ம், நான்லாம் மார்க்கெட்டிங்கே தான் சுற்றிட்டு இருக்கேன், எனக்கு எப்படி இருக்கும்?
அதை தாண்டி நம்ம கூட பரவாயில்லடா ஜெகனு.
ம்
இந்த வீட்டு வேலைகளை செய்கிறாங்கல்ல, இப்போ நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பாவம்.
ம், கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு. பாவம் தான், இப்போ என்ன பண்ணுறது? சரி, ப்ளக்கு போட வேணாம், நம்ம சும்மா இப்படியே வச்சுக்கலாம். சரியா?
ம்
இங்கேயே உட்காந்து அப்படியே அந்த சேலஞ்ச் வீடியோ பண்ணிக்கலாம். ஆ
சிலுக்கு சிலுக்குன்னு சொன்னாலே போதுங்க, எங்கள் ஸ்கூபி பட்டக்குன்னு திரும்பி பார்ப்பான். ஏண்டி
சரி, நீ போய் இது வெயிலில் போயிட்டு வந்து ஃபேஸ்லாம் கொஞ்சம் டல்லாக இருக்கு, நீ போயிட்டு ஒரு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வா.
போதும் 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 போதும், ஃப்ரெஷ்ஷெல்லாம் ஆக வேண்டாம்,
அட இல்லை, கேமராக்கு கொஞ்சம் சரியாக தெரியாது, அதனால தான்.
அதெல்லாம் தெரியும்.
அட நிஜமாக தான்,
ஏ ஆல்ரெடி I'm ஃபேர்டா, எதுக்குடா தெரியாம போக, அதெல்லாம் தெரியும்.
நீ வேற தான் பார்க்க.
ம் என்னாச்சு
அது தெரியல, அப்பல இருந்து ஒரு மாதிரி பண்ணிகிட்டே இருக்கு, என்னன்னு தெரியல.
அப்புறம் எதுக்கு இந்த கேமராவை நீ எடுக்க சொல்கிற, சாரி வீடியோ எடுக்க சொல்கிற?
அது பரவாயில்ல விடு, அது அதுதான் வந்துட்டு தான் இருக்கும், அது அதுவே சரியாயிக்கும்.
சரி இப்போ நான் என்ன இப்போ என்ன பண்ணுறது?
அது நான் உனக்கு சொல்லித்தரேன், நீ போயிட்டு ஒரு தடவை ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வா.
இப்போ இதை ஆஃப் பண்ணிட்டா?
ஆ, கேமரா கட் பண்ணிடு. ஸோ இப்போ இந்து வந்து உள்ளே ரெஃப்ரெஷ் ஆக போயிருக்கா. அப்படி அவள் வர்றக்குள்ளே இது எனக்கு மாற்றி வைக்கிறதுக்கு வேறு டப்பா கிடைக்கல. அதனால் இதை வந்து நான் இப்போ சோஃபா கடியிலே அழுங்காம ஒளிச்சு வச்சிட்றேன். இந்த ஸ்கூபி பையன் வந்து இதை தட்டி விடாமல் இருக்கணும். அவன் வேறு நம்மளை ரொம்ப டார்ச்சர் பண்ணுவான் இடையில இடையில வந்துட்டு. ஸோ இதை அழுங்காமல் இங்கே ஒளிச்சு வச்சிடலாம். நான் சத்தமாக ஏன் பேச முடியும்னா அவளுக்கு கேட்டுரும். அவள் வந்து இங்கே தான் உட்கார போகிறான். இந்த நோட்டில் வந்து ஒரு 5 கொஸ்டின் எழுதி வச்சிருக்கேன். ஃபஸ்ட் நான் அந்த 5 கேள்வி நான் கேட்பேன். அதுக்கப்புறம் அவளுக்கான 5 கொஸ்டின் அவள் எழுதி வச்சிருக்கா. அந்த புள்ள வெயிலில் போயிட்டு வந்ததில் மறந்துருச்சு, என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதே அவளுக்கு தெரியல, அடித்த வெயிலில். ஸோ இதை வந்து நம்ம அடியில் ஒளிச்சு வச்சுட்டு இப்போ 5 கேள்வி நம்ம கேட்போம். அதில் இடையிலேயே நம்ம ஏதாவது இப்போ நான் ஏன் அப்படி வந்து கொஞ்சம் இந்த இடத்துல வலிக்குது அப்படின்னு சொன்னோன்னா அவளை டைவர்ட் பண்ணி விட்றதுக்காக. இப்போ இடையில ஏதாவது பண்ணி அவளை டைவர்ட் பண்ணி அங்கிட்டு போக வச்சுட்டு இதை எடுத்து அழுங்காம வாயில் வர ஊற்றணும். என்ன நடக்க போகுதுன்னு தெரில. கடவுளே காப்பாற்று, எனக்கு சிரிப்பு வராமல் இருக்கணும். இதை தண்ணி சவுண்டு நிற்கிது, இதை வரான்னு நினைக்கிறேன். நம்ம ஒளிச்சு வச்சிடலாம். நம்ம அவளை கூப்பிட்டுடலாம். இந்தோ வண்டியா, என் சைடு எல்லாமே ரெடி.
சரி இந்த வீடியோ நான் பண்ணி கொடுத்தா ஏட்டியா கண்டி நீ என்ன பண்ணி தருவ?
உனக்கு என்ன வேணும்?
எனக்கு ஜிகர் தண்டாவும் தர்பூசணி பழம் வாங்கி கொடு.
சரி வாங்கி தரேன்.
ஓகே.
ஆ, தம்பி வரட்டும் வாங்கி தரேன்.
கேவலமாக இருக்கோ? இல்லை பரவாயில்ல, இருந்தாலும் பரவாயில்ல, என்னாலெல்லாம் போயெல்லாம் மேக்கப்லாம் பண்ணிட்டுலாம் வர முடியாது.
சரி, நம்ம இப்போ சேலஞ்ச் வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ம் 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 இல்லை இல்லை இப்போ வந்துருச்சு.
ஸோ இதில் நான் ஒரு 5 கொஸ்டின் எழுதி வச்சுருக்கேன். நீ எழுதி வச்சது தான். ஆ, அந்த 5 கொஸ்டின் ஞாபகம் வந்துருச்சா?
அது வெளியில் வந்ததுனால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
கன்ஃபியூஸ் ஆயிருச்சு. இருக்கு இருக்குண்ணா. சரி ஓகே.
சரி நீ திடீர்னு எல்லாம் கேமரா எடுத்து வச்சுட்டு இருப்ப அப்படின்னு எனக்கு எப்படி தெரியும்?
சரி, இல்லை நான் சரி நீ வர்றக்குள்ளே நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு பண்ணது தான். சரி ஓகேவா?
வந்தோடனே இந்த வேலையெல்லாம் சொல்லாத, எனக்கு பிடிக்காது.
ம் சரி ஓகே.
புரியுதா?
சரி வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாமா? சரி, இன்டர்வியூ வீடியோ அப்படி நீ கொடுக்குறியா இல்லை நான் கொடுக்கவா?
நீயே கொடு.
ம் சரி ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். ரெக்கார்டிங்கில் இருக்க அப்படியே போட்டோம். Hi hello friends, welcome back to our channel. You
ஏ வெயில்ல நான் தானே வந்தேன், நான் தான் குழம்பி பேசுறோம், நீ எதுக்கு பேசுற?
சரி, ஓகே ஓகே. சரி, இதெல்லாம் ப்ளூப்பராக வச்சுக்கலாம்.
Okay.
ஆ,
Hi hello friends, welcome back to our YouTube channel Udumalai couples. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா,
ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை டச் பண்ணி ஆல் ஆப்ஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க.
நான் ரொம்ப ஒல்லியா இருக்கேன்டா, ரொம்ப ஒல்லியா இருக்கேன்டா.
சரி, அதுக்கெல்லாம் நேரத்துக்கு நேரம் நல்லா சாப்பிட்ணும்.
ஒரு 43 இப்போ இருக்கேன், 50 kg வரணும்.
ம், அது ஃபேன் போட்டால் சவுண்டு வேறு கேட்குன்னு சொல்லிட்டு ஃபேனை வேறு ஆஃப் பண்ணி வச்சிருக்கோமா. அடிக்கிற வெயிலுக்கு வேகுது.
சரி ஓகே. ம்
ஸோ கைஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து ஒரு சேலஞ்ச் வீடியோ தான். நான் ஒரு 5 கொஸ்டின் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கேன். இந்து அதே மாதிரி ஒரு 5 கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கேன். இதுக்கு வந்து நம்ம பாயிண்ட்ஸ் மாதிரி தான் கணக்கு வைக்க போகிறோம்.
ம்
எந்த ஒரு இதோ இதெல்லாம் எதுவுமே கிடையாது. என் தூக்கம் வருதா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் உங்களுக்காக காத்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
ம் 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 போகலாம்.
ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ம்
சரி, ஓகே. சரி, ஃபர்ஸ்ட் நான் என்னோட 5 கொஸ்டின் நான் கேட்டுறேன்.
ம் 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 இது காதுக்குள்ளே வேற பட்ஸ் விட்டு குடஞ்சி செம்மையாக புண்ணாயிடுச்சுங்க. அது வேற ஒரு பக்கம் டென்ஷன் பண்ணுது நம்மளை.
சரி, ஏய் பார்க்க கூடாது சரியா?
சரி.
இவன் வேற இடையில எத்தனை திருக்கி வச்சிருக்கான். சரி, ஓகே.
ம்
சரி, ஃபர்ஸ்ட் நான் சொல்கிறேன்.
ம் ம்
உன்னோட வாழ்க்கையில் நீ இந்த இடமெல்லாம் நான் வந்து ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன், இங்கெல்லாம் நான் திரும்ப போகணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு 5 பிளேஸ்.
5 பிளேஸா?
அதாவது வந்து நான் இந்த இடத்துக்கு வந்து நான் இன்னும் போனதே இல்லை.
எனக்குன்னு
அந்த இடத்த வந்து நான் எப்படியோ வாழ்க்கையில் நான் சாகறக்குள்ள ஒரு தடவையாவது விசிட் பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு 5 பிளேஸ்.
என்னை பொறுத்த வரைக்கும் ஆசை கனவு அப்படிங்கிற ஒன்றே எனக்குள்ளே இல்லைங்க.
ஆ ஆ
இதுதான் சத்தியமான உண்மை. பட் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசை. அது எங்கே அப்படின்னா இந்த கேரளா மாதிரி ஊட்டி அந்த மாதிரி பிளேஸ்க்கு வந்து போகணும் அப்படிங்கிறது ஆசை. பெரிய பெரிய ஹை லெவலுக்கெல்லாம் வந்து நம்ம ஆசை கனவெல்லாம் கிடையாது. சாகிறதுக்குள்ளே வந்து கொஞ்சம் சில பிளேஸ் போகணும். பட் எந்த பிளேஸ் அப்படிங்கிறதெல்லாம் எக்ஸாக்டாக எனக்கு சொல்ல தெரியல. அதான் வந்து சொல்கிறேனே, எனக்கு ஆசை கனவுங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன் உனக்கு என்னாச்சு?
ஏதோ ஒரு மாதிரி பண்ணுது, என்னன்னு தெரியல.
நிறுத்திடலாமா?
இல்லை இல்லை, வீடியோ ஸ்டார்ட் பண்ண, நீ வாட்டி பண்ணு.
கட் பண்ணிட்டா?
இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம்.
ம் அசிடிட்டியாக இருக்குமா?
ஓவராக சுட்டாதுல
இருக்கும்.
தெரில.
ம்
அது லேட்டாக எழுந்திரிச்சாலே இந்த பிரச்சனை ஏதாவது இருக்கும்.
இதெல்லாம் கட் பண்ணிடு சரியா?
நான் அதில் கட் பண்ணிக்கிறேன்.
ம் ம்
சரியா? ஸோ அப்போ ஆசை கனவே உனக்கு இல்லை அப்படிங்கிற, அப்போ அந்த கொஸ்டினே வேஸ்ட்டா?
கோயில் குளத்துக்கு போகணும். அது ஆல்ரெடி நான் நிறைய இதில் சொல்லியிருப்பேன்.
ஆ
பட்டு அதான் இந்த மாதிரி பிளேஸ்க்கு போனால் போதுங்க. பெரிய பெரிய கனவு ஆசை
கோயில் குளம் போனாலே போதும். இந்த நீ சொன்ன சாய்பாபா கோயில், சீரடி, அந்த மாதிரி.
அந்த மாதிரி.
ஆ,
அப்புறம் ஏதாவது இந்த என்ன சொல்கிறது, வீட்டுக்குள்ளேயே நம்ம வந்து அடைஞ்சு கிடக்குறோம். கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்தால் ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்கும். சின்ன சின்ன இடம் தாங்க நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதெல்லாம். நம்ம எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அவருக்கு தெரியுமே, பெருசாகலாம் இருக்காது.
ஓவராக செட் ஆகுது.
இவர்
வேர்க்கிறது நல்லது தான்டா.
இல்லை ஒரு மாதிரி பண்ணுது, அதான் என்னன்னு தெரில. சரி ஓகே.
வீடியோ வந்து நிறுத்திடு.
இல்லை இல்லை, அதை கட் பண்ணிக்கலாம். வீடியோ பண்ணுறதுன்னு ஸ்டார்ட் பண்ணியாச்சு, ஏன் போயிட்டு அதை நிறுத்தணும்? ம் ம் அதில் நான் எடிட் பண்ணிக்கிறேன்.
எடிட் பண்ண போறியா? இப்போ இதெல்லாமே எடிட் கட் பண்ணிடுவியா?
சரியா?
கம்முன்னு போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே. உனக்கு இதெல்லாம் தேவையா? அப்புறம் பண்ணிக்க வேண்டியதானே வீடியோவை.
சரி விடு, ரெண்டு போட்டு. ம் சரி, எடிட் பண்ணிக்கிறேன்.
சரி கேளு.
Second question.
ஆனால் இதுவே லூஸ் மாதிரி என்ன பேசுன்னு எனக்கும் தெரியல. எனக்கு நமக்கு ஏதாவது ஆசை கனவு இருந்தால் நான் சொல்லுவேன்.
சரி பரவாயில்ல விடு, பார்த்துக்கலாம். ஆ சரி, செகண்ட் கொஸ்டின். ஆ உனக்கு பிடிக்காத ஒரு 5 ஃபுட்டு.
மட்டன் பிடிக்காது எனக்கு.
ஆ
வாழ்க்கையில் மட்டனே பிடிக்காது.
ம்
ஆனால் குழம்பெல்லாம் ஊற்றி சாப்பிடுவேன். ஏன்னா மட்டன் வந்து பிடிக்காதுங்க. அது என்னமோ நம்மளுக்கு எல்லாரும் மட்டன் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது எனக்கு சின்ன வயசுலேருந்தே மட்டன் சாப்பிட்டே பழக்கம் இல்லை. ஒரு பீஸ் கூட நான் வாயில் வச்சு சாப்பிட்டதில்லை, பிடிக்காது. டேய் என்னடா ஆச்சு கேள்வி கேட்குற, என்னாச்சு? அப்புறம் வலிக்கு என்னமோ பிடிச்சிட்டு உட்காந்துருக்கேன். என்ன ஏதாவது ப்ராப்ளமா?
இல்லை, அது இந்த இது அசிடிட்டி மாதிரி என்ன, அதை பிடிச்சா நெஞ்செல்லாம் இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும்ல.
இது இவனுக்கு நிறைய டைம் பாருங்க. இவனுக்கு என்ன தெரியுங்களா?
உனக்கு சிரிப்பாக இருக்கே.
இவனுக்கு ஏங்க சொல்ற வச்சு நான்லாம் நிறைய நல்ல விஷயம் சொல்லி கொடுப்பேங்க. இதை பண்ணு அதை பண்ணு, நைட் ஆனால் வந்து ஹாட் வாட்டர் குடி, அப்புறம் என்ன வேற என்ன, இன்னும் இவன் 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 உடம்புக்கு வந்து எது எதெல்லாம் நல்ல விஷயம் சொல்கிறனோ காது கொடுத்து கேட்கவே மாட்டான் அப்படிங்க. அப்புறம் அங்கே வலிக்குது இங்கே வலிக்குது அப்படின்ட்டு இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும்? பொண்டாட்டி எதுக்குங்க கெட்டு போகிறதுக்காங்க சொல்லுவா, நல்லதுக்கு தான் சொல்லுவா. கேட்கணும். அப்புறம் கேட்கலன்னா இந்த மாதிரி தான் உட்காந்து அனுபவிச்சு கிடக்கணும். சுடுதண்ணி வச்சுட்டு வந்து தட்டா?
2 minutes.
ஏய் ஆக்ட் பண்ணிட்டு இருக்கிறியா?
எதுக்கடி ஆக்ட் பண்ணுறாங்க? ஏன்டி நீ வேறு கடுப்பேற்றிட்டு இருக்க? ஒரு மாதிரி தலைக்குள்ள விண்ணு விண்ணுங்குது.
நிறுத்திடலாமாடா?
ம் இல்லை, எடிட் பண்ணிக்கலாம், அப்படியே ரோலிங்கில் இருக்கட்டும்.
ஆ
பா
ஏய் நடிக்கிறியா?
இல்லை இல்லை, நீ சொல்லும்போது நீ சொல்லுவீல்ல இந்த பின்னாடி மட்டும் இழுத்து பிடிக்குதுன்னு,
தண்ணி கொண்டு வரட்டா?
அந்த மாதிரி இழுத்து பிடிக்குது.
ம் என்ன பண்றதா?
ம்
ஆவி குடிக்கிறதுக்காக தண்ணி விக்கிட்டா? இப்பதான் அசிடிட்டிங்கிற அப்புறம் இதுங்கிற என்னதான் பண்ணி தொலையுது.
அதான் தெரியல என்ன பண்ணுதுன்னு எனக்கே தெரியல.
இந்த வீடியோவே நம்ம பண்ண வேண்டாம்டா. நான் வேணா போய் தண்ணி வச்சுட்டு வரட்டா? ஆவி குடிக்கிறதுக்கு?
ம் ம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி எடுத்துட்டு வா.
குடிக்கிறதுக்கு வேணுமா ஆவி குடிக்கிறதுக்கு வேணுமா?
ரெண்டுமே வை. இந்த பின்னாடி இந்த இடத்துல அப்படியே ஏதோ சுற்றியில் வச்சு அடிச்ச மாதிரி இருக்குது.
ம்
பா
சரி ஆஃப் பண்ணிட்டா? ஓகே வேண்டாம், ஆஃப் பண்ணிடலாம்.
வேணாம் வேணாம் வேணாம், நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணலாம்.
ஆ
வேண்டாம் வேண்டாம், விடு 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 விடு, அதை போட்டு. ம் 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 ஐயோ.
சரி அதை கட் பண்ணி விட்டுரு.
என்னடா ஆச்சு? எனக்கு பயமா இருக்குடா. எதுக்குடா இப்படி பண்ணிட்டு இருக்க? என்னடா இவ்வளவு ரத்தம் வருது? பயமா இருக்குடா ஜெகன், என்னடா ஆச்சு? டேய், என்னடா இவ்வளவு ரத்தம் வருது? சரி இரு, இரு போன்.
வேணாம் வேணாம், இங்கே
ஏய், கைக்கு விடுறா.
பக்கத்தில் போகிறேன்.
என்னடா ஆச்சு? எதுக்குடா இவ்வளவு ரத்தம் வருது?
இல்லப்பா,
என்னடா ஆச்சு? எதுக்குடா இவ்வளவு ரத்தம் வருது? எதுக்குடா? ஏய், ஏன்டா இழுத்துட்டு இருக்கிற புண்ணு? ஏதாவது ஊத்திருப்பியா வாயில?
அதுக்கு எதுக்கு கெட்ட வார்த்தை பேசுறேன்?
ஏ ஆகாவடி, நான் என்னடா நினைக்கிறது? மூதேவி, சனி புடிச்சவனே மூதேவி, உயிரே போயிடுச்சு ஒரு செகண்ட்.
கேசரி பவுடர்
என்ன விளையாட்டு? எதுல விளையாட்டு? மூதேவி பிறந்த மூதேவி, கொஞ்சமாவது அறிவு இருக்குதா?
இரு, ரொம்ப புக்கரிக்குது, வாய்க்கு முடிச்சுட்டு வரேன்.
உயிரே போயிடுச்சு எனக்கு. தண்ணி வேற படத்துல வர மாதிரி தண்ணி வேற கீழே கூட்டிட்டு வந்தேங்க. தூ. என்னத்தை கலக்கி தொலைஞ்ச? என்னடா இது கருமம்? என்னத்தை கலக்கி தொலைஞ்ச? பிராங்க் வீடியோ வாடா மூதேவி.
ஆமா, கேசரி பவுடர்.
அதனாலதான் நீ வீடியோ ஆஃப் பண்ண வேண்டாம் ஆஃப் பண்ண வேண்டாம்னு சொன்னையா மயிரழகா.
ஆமா. ஐயோ, வாயில ஊத்துறோன்னு பயங்கரமா உப்பு கறிக்குது பாருங்க. பீப் சவுண்ட்லாம் போடுறான். ஈஸ் நாக்கே சவப்பயிடுச்சுப்பா.
ஏங்க வாயில இந்த மாதிரி எல்லாம் திடீர்னு ரத்தம் வந்துச்சுன்னா என்னங்க நினைக்கிறது? கேரம் முடிச்ச மூதேவி.
இங்க வேற காலில்
சத்தியமா நான் பயந்துட்டேன்டா, உயிரே போயிடுச்சு ஒரு செகண்டு.
இல்லை, நீ வர்றதுக்கு முன்னாடியே சரி ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த கேசரி பவுடர் போட்டு கலக்கி பார்த்தேன்.
இவன் மேல எனக்கு அப்பவே டவுட் வந்துச்சு. இது எதுக்குடா இவன் கேமரா வச்சுட்டு சுத்திட்டு இருக்கிறான்?
ம்
சேலஞ்ச் வீடியோன்னா வந்துட்டு போட்டுக்கலாம் தான் நீ சொன்ன.
ஆமாம்.
மெதுவா
ம் ம்
மூதேவி கொல்லணும் பாத்துக்க மயிறு.
என்ன நினைச்சு தொலைகிறது மூதேவி?
இல்லை, இது ஜஸ்ட் பிராங்க்.
மயிறு ஒன்னே அங்கிட்ட சொல்லிட்டாரு பிராங்க் வீடியோ பண்ண போறோம் அப்படின்னா சொல்லணும்.
சொல்லிட்டு அது எப்படி பிராங்க் வீடியோ ஆகும்?
அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேரு.
அது சில பேர். சரி, இது சொல்லாம தானே பண்ணோம், சொல்லாம பண்ணாதான் பிராங்க்கு.
கைஸ், இவன் எப்ப பாரு வீடியோ எடுக்கும்போது சிரிச்சுட்டே இருப்பாங்க. நான் அந்த மைண்ட் செட்லயே இருந்தேங்க. தண்ணியெல்லாம் கொட்டி இங்க வேற.
ஸோ கைஸ், சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வந்து இந்த ப்ராங்கை வந்து முடிச்சிட்டோம். ஸோ இந்து வந்து எதிர்பார்த்த மாதிரியே பயந்துட்டா. பட் ஆனால் சரி எப்படிடா நடிக்க போகிறேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நானும் அதை பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோட அவுட்புட்டில் தான் அது தெரிய வரும். ஸோ இதே மாதிரி நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.